Hi friends, welcome to Akshaya.com. Weight loss பண்ணணும்னு நினைக்கிறவங்க இனி காலை டிஃபன் செஞ்சு கஷ்டப்பட வேண்டாங்க. இது ஒன்று மட்டும் செஞ்சாலே போதும், முழு எனர்ஜியோடும் நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். இன்றைக்கி ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான சுவையில் அதிக புரதச்சத்து நிறைந்த மக்கானா சூப் ரெசிபி ரொம்ப ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். சிம்பிளாக நினச்ச உடனே செஞ்சிடலாங்க. அதுக்கு மிக்சிங் பவுலில் அரைக்கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி, 50 கிராம் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி சேர்த்துருக்கேன். இதில் முழுகிற அளவுக்கு நார்மலான தண்ணியை ஊற்றிக்கங்க, சுட தண்ணீர் இல்லை. ஊற்றி இதை அப்படியே ஒரு 5 நிமிஷம் ஊறினா போதும். அப்படியே ஊறட்டும். இப்போ வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கங்க. உப்பு சேர்க்கறதுனால சீக்கிரமாக வறுபடும். நம்ம இடிக்க பார்த்து நல்லா நுணுங்கி பவுட்ரு பதத்துலையும் கிடைக்கும். இப்போ ஜீரகம் மிளகு வறுபட்டதும் இதை இடிக்கிற உரலில் மாற்றி நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே வானலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் சூடானதும் 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை இருந்ததுன்னா அப்படியே சேர்த்து சூடு பண்ணிக்கோங்க. இப்போ வேர்க்கடலை வறுபட்டு லைட்டாக கலர் மாறினதும் இதோட 10 பாதாம் 10 முந்திரி சேர்த்து அதையும் வறுத்துக்கங்க நெய்யிலே. இது மாதிரி வறுபட்டதும் இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சு ஆற விட்டுடுங்க. அப்படியே ஆறட்டும். இப்போ அதே நெய்யில் ஒரு கப் அளவுக்கு மக்கானா பொரி சேர்த்துக்கங்க. தாமரை விதை பொரி தான், எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்குதுங்க. இதில் அதிக அளவில் சத்துக்கள் இருக்குது. இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி ரெசிபி செய்ய போகிறோம். இப்போ அதை அப்படியே சேர்த்து கொஞ்சம் கிறிஸ்பியாகிற அளவுக்கு வறுத்துக்கங்க. சாப்பிட்டிங்கன்னா பாப்கார்ன் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ இதை அப்படியே எடுத்து வேர்க்கடலை வறுத்து வச்சோம்ல அதே பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. அப்படியே ஆறட்டும், கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ திரும்பவும் அதே வாணலில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இதில் பொடிசாக கட் பண்ண இஞ்சி துண்டு, ஒரு 3 பச்சை மிளகாவும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து கலந்துக்கங்க. பச்சை மிளகா காரம் தான் மிளகுத்தூள் சேர்க்க போகிறோம். எக்ஸ்ட்ரா மற்ற காரம்லாம் சேர்க்க போகிறதில்ல. இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கையும் தோல் சீவிட்டு கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி சேர்த்து கலந்துக்கங்க. கலக்க பார்த்து இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து கலந்திங்கன்னா சீக்கிரம் வதங்கி வெந்து வரும். இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதோட ஊற வச்ச ஜவ்வரிசி தண்ணீரை ஒட்டை வடியை விட்டுட்டு எடுத்து சேர்த்துக்கங்க.
அதிக நேரம் ஊற வைக்க வேண்டியதில்லை, ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா போதும். செய்ய ஆரம்பிக்க பார்த்து ஊற வச்சிங்கன்னா போதுங்க, ரொம்ப குழஞ்சிடும். அதனால் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சதும் தண்ணீர் வடிகட்டி சேர்த்து கலந்துட்டு இதில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. அதாவது எந்த கப்பில் ஜவ்வரிசி அளந்தமோ அதே கப்பில் 3 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிருக்கேன். அரை கப் தான் ஜவ்வரிசி எடுத்தோம். 3 கப் அளவுக்கு தண்ணீர், அரை லிட்டர் கிட்ட தண்ணீர் ஊற்றிட்டு கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியும் கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி சேர்த்து கலந்துடுங்க. கலந்துட்டு அப்படியே மூடி வச்சுடுங்க. மூடி நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். உருளைக்கிழங்கு தக்காளிலாம் வெந்து கொஞ்சம் சாஃப்டாகட்டுங்க. பாருங்கள், நல்லா கொதித்து ஜவ்வரிசி வெந்திருக்கு, உருளைக்கிழங்கு வெந்து நல்ல மணமாக இருக்குது. உருளைக்கிழங்கை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப குழைய வெந்துடக்கூடாது. ஒரு 80% அளவுக்கு வெந்தால் போதும். பாருங்கள், தக்காளி வெந்திருக்கு. இப்போ நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நெய்யில் வறுத்து ஆற வச்ச மக்கானா, வேர்க்கடலை, முந்திரி, பாதாம் எல்லாத்தையுமே சேர்த்து கலந்து விடுங்க. இது மாதிரி கலந்துட்டு இதில் நம்ம வறுத்து இடித்து வச்ச மிளகு ஜீரக பொடியை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு அப்படியே மூடிடுங்க. ஒரு நிமிஷம் அந்த சூட்லேயே மூடி இருக்கட்டும். நல்லா காரெல்லாம் இறங்கி நல்லா அட்டகாசமான சுவையில் கம கமன் மணக்க மணக்க சூப் ரெடி ஆகிடுத்துங்க. இப்போ திறந்துட்டு இதில் அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சி சேர்த்துக்கங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு சுட சுட பரிமாறலாம். நல்ல காரசாரமான அருமையான மக்கானா சூப் ரெடியாக எடுத்து கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடிசாக நறுக்கி சேர்த்து கலந்துட்டு குடித்து பாருங்கள், மெய் மறந்து போவீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். நெய்யிலே நம்ம இஞ்சி பச்சை மிளகாலாம் வதக்கிட்டு உருளைக்கிழங்குலாம் ஜவ்வரிசிலாம் சேர்த்து செஞ்சது கூடவே இந்த வேர்க்கடலை, மக்கானா, முந்திரி, பாதாம்லாம் சேர்த்து சாப்பிட்றப்ப அந்த கொத்தமல்லி தழையோட அவ்வளோ அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இதை நீங்கள் மழை நேரத்துக்கும் செஞ்சு மாலை நேர உணவாகவும் கொடுக்கலாம், காலை நேர சிற்றுண்டி உணவாகவும் கொடுக்கலாம். கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ஹெல்த்தியான சூப் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.